உடம்புல ஒரு வழி ஏற்பட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழி ஏற்படுகின்ற இடத்திலே கையை வைத்து இந்த துஆவை சொல்லுமாறு சொன்னார்கள் இதுல சில மேலதிக வார்த்தைகளோட வேற வேற அறிவிப்புகள் வந்து நம்ம இதை மட்டும் என்ன செய்வோம் பார்ப்போம் சரியா விரிவு தஹ்ரீஜ் நம்ம பாடமாக போற துவா மட்டும் பார்ப்போம் எந்த இடத்துல நமக்கு வழி வருகிறதோ அந்த இடத்துல கையை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை சொல்லுமாறு சொன்னதாக நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம் எத்தனை முறை ஏழு முறை எத்தனை முறை ஏழு முறை அதை துவா சொன்னால் அந்த வழி என்ன செய்யும் இல்லாமல் போய்விடும் அப்படி என்று சொல்லி சொன்னதை பார்க்கிறோம் படைத்தவன் இறைவன் நோயை தருகின்ற அந்த காரணிகளை அந்த காரணிகளை சிந்தனையில மாற்றத்தை ஏற்படுத்த முடிந்த ஆற்றல் உள்ளவனும் இறைவன் இந்த வார்த்தை எங்களுக்கு ஒரு சொல்லித்தாரான் என்ன துவா அப்படின்னு சொன்னா நல்லா எந்த இடத்துல வழி வருதோ அந்த இடத்துல கையை வைத்து இந்த துவாவை ஏழு முறை என்ன செய்யணும் உதவினா அவுது பில்லா அல்லாஹுவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அவனது சக்தியை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் அல்லாஹாவை கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் தீங்கிலிருந்து மா அஜிது நான் இப்பொழுது காண்கின்ற உணர்கின்ற உணர்கின்ற இந்த தீங்கிலிருந்தும் தீங்கில் அஞ்சுகின்ற நம்ம ஒரு ஒரு வழி இருக்கும் அந்த வழியை அஞ்சுவோம் அந்த வழியின் விளைவாக வரக்கூடிய வழிகளையும் என்ன செய்வோம் இது வந்துருமோ அது வந்துருமோ மனிதர்கள் கூட வரும் இந்த எல்லாவற்றை விட்டும் நான் படைத்த இறைவனு கொண்டும் அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அல்லாவை கொண்டு அல்லாவை கொண்டு மட்டுமல்ல அவனது சக்தியை கொண்டும் பக்கத்திற்கு இது இன்னொரு விஷயம் நம்ம படிச்சு கொள்றோம் இறைவனது சிவத்தை வைத்தும் நம்ம ஒன்றை கேட்கலாம் பாதுகாவல் தேடலாம் யா அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்ன சொல்லலாம் உனது சக்தியை கொண்டு நான் என்ன செய்யறேன் பாதுகாவல் தேடுகிறேன் உனது வல்லமையை கொண்டு நான் என்ன செய்யறேன் பாதுகாவல் தேடுகிறேன் உன்னை கொண்டுன்னு மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அவுது பில்லா அல்லாவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் இதை நம்ம சொல்லி பழகிறேன் எப்படி அவுதுல என்ன செய்யறோம் சொல்லிக்கிறோம் நான் அவுது பில்லா என்ன செஞ்சுக்கிறோம் சொல்லி பழகிறோம் ஆவுது பில்லா வ உங்களுக்கு எது மறந்து போகுது معناتா வ குதிரத்தியு மறந்து போயிடும் ஆவுது பில்லாஹி மின் ஷர்ரி மாஜிது வ உஹாதிர் அப்படின்றவங்க லேசா இருக்கு வ குதிரத்தியே நொன்றி இருக்கு ஆவுது பில்லாஹி வ குதிரத்தி பில்லாஹ் அல்லாஹ்வுடைய நான் பாதுகாப்பு தேடுகிறேன் வ குதிரத்தி அவனது சக்தியை கொண்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் மின் ஷர்ரி தீங்கில் இருந்து மா அஜிது வ உஹாதிர் நான் இப்பொழுது காண்கின்ற நான் இப்பொழுது அஞ்சுகின்ற இந்த வழிகள் வேதனைகள் எல்லாவற்றையும் நான் என்ன செய்றேன் பாருங்க அப்ப பாருங்க மா அஜிது வ உஹாதிர்

أعوذ بالله وقدرته. أعوذ بالله وقدرته. <TH verw 000> أعوذ بالله وقدرته. أعوذ بالله وقدرته. آه وقدرته أعوذ بالله وقدرته. أعوذ بالله وقدرته. أعوذ بالله وقدرته. من شارع. شارع من شر من شر من شر من شر من شر من شر উদাহ বিল শরিং

ما أجد وأحاذر من شر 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 ما أجد وأحاذر أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر سلر أنا تماري <تمتلك> مجد أنا الله أعوذ بالله وقدرته أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر

எனக்கு சில நோய்கள் ஏற்பட்டுச்சு அதை ட்ரீட் பண்ணுற அளவுக்கு எந்த விதமான மருந்தோ அதோ என் கையில இல்லை அந்த நேரத்தில் எனக்கு இருந்ததெல்லாம் சூரத்துல் ஃபாத்திஹா நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி சில வழிகளை எல்லாம் நான் குணப்படுத்திக் கொண்டேன் அந்த நேரத்தில் தான் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இப்படி ஒரு சக்தி அல்லாஹுத்தாலா என்ன இவ்வளோ ஒரு சக்தியை வைத்திருக்கானா அதுக்கு இவ்வளவு சிறப்பை வைத்திருக்கிறானா என்று உணர்ந்தேன் ஒரு வார்த்தை என்ன செய்யறார் சொல்றார் ஒரு நம்பிக்கையான ஒரு பேணுதலான நேர்மையான ஒரு அறிஞருடைய ஒரு கூற்று அப்ப எனவே நாங்க வந்து என்ன இது போன்ற துவாக்க நம்ம இருக்கிற நேரங்கள படைச்சர் அபுல் ஆலமின்னு சொல்லி தந்த வார்த்தைகள் உண்டு உடம்புடைய வலியும் அவனை ஏற்படுத்தினா அந்த காரணிகளும் அதனை அது வலி என்ற உணர்வையும் அவன் தான் என்ன செய்யலாம் ஏற்படுத்தலாம் அதை மாற்றக்கூடிய சக்தி யார் கையில இருக்கு அவனது கையில் இருக்கு அவன் சொன்ன ஒரு வார்த்தை அவது பில்லாஹி வகுதரத்தீம் ஷர்மா அஜித் ஒஹாத் என்ற வார்த்தையை ஒரு அழகான துவா மனமிட்டு செயல்படுத்தக்கூடிய மக்கள் அல்லாஹு தாலை மனைவரை மாற்றல் புரிவான்